ஹலோ.
ஏன் சார்?
ஹலோ.
என்ன சார்?
ஏம்மா?
ஆ சார்.
என்னம்மா என்னம்மா நான் ஏம்மா உனக்கு நான் பேசுறது புரியுதா இல்லையா? கேக்குதா இல்லையா?
புரியல சார் எனக்கு.
ஹலோ, கேக்குதாம்மா?
கேட்குது சார்.
என்ன நீ காசு ஊத்தெல்லாம் போன்ல பேசுற?
ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் தப்பாக எதுவும் இல்லை சார்.
நீ அதெல்லாம் எதுவுமே பே- நான் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். நான் ஏத்திட்டேன். நான் நாலு மணிக்கு போய் அங்க போய் பார்க்கணும்னு நீ வரலன்னா நானே போய் பார்த்துறேன், மூவ் பண்றேன்னு நான் சொல்லிட்டேன்.
சரி சார்.
மறுபடியும் மறுபடியும் நீ வந்து இந்த மாதிரி பண்ண எ- ஓ- நானு நீ வாங்கி நான் என் பாக்கெட்ல போட்டுன்னு நினைக்கிறேன் நீ.
ஆ. ஆ. எனக்கு எனக்கு என்ன சார் தெரியும் யாருக்கு கொடுத்தேன்னு ஆ
ஆ கொடுக்க எல்லா அதிகாரியும் கொடுத்துட்டேன் புரியுதா நான் ஒன்றும் மொத்தத்தையும் ஏத்தும் போல. ஆ ஏ- நான் கண்டது அதுல வெறும் ஆயிரம் ரூபாய் தான், புரியுதா மீதி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
சரி சரி சார்.
புரியாம நீ மாட்டு பேசுற.
புரியல சார் எனக்கு ஒன்றும்.
நீ நான் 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 ஃபோன் பண்ணும்போது சொல்லும்போது ஆமா நான் சொல்லும்போது நீ ஆர்டிஓ போய் பாருமா, புரியுதா?
சரி. ஆ, சரி.
சர்வீஸ் ஸ்டேஷன் கூட நீ வராத, நானே பாத்துக்கிறேன் நீ எங்கேயும் வர தேவையில்ல, நானே பாத்துக்கிறேன்.
ஆ, சரி. ஆ சரி, நான் வரல.
இங்க இங்க தாலுகா தாலுகா வேலை எல்லாம் முடிஞ்ச பிறகு
ஆ.
அங்க எங்க ஆர்டர் போட்டாங்களா அந்த ஆபீஸ் போயிட்டு சார் எனக்கு கம்ப்யூட்டர்ல ஏற்றிட்டாங்க போட்டு விடணும், அவங்க போட்டு விடுவாங்க, புரியுதா?
ஆ சரி சார்.
இங்க இங்க நாலு பேர் போனா நான் மட்டும் போறது இல்ல.
ஆ.
இங்க யாரா போனா நான் போட்டதுக்கு அப்புறம் சர்வேயர் போட்டதுக்கு அப்புறம் டிடி போட்டதுக்கு அப்புறம் தாசர் போடணும், நாலு பேர் போடணும்.
ஆ.
தாசில்தார் இன்னைக்கு இல்ல, மதுரை போயிருக்காரு. இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் விளக்கமா சொல்ல முடியாது.
ஆ.
நான் சொன்னாலும் நீ நம்ப மாட்டேன், இவர் வந்து பொய் சொல்றாருன்னு நினைப்பேன், புரியுதா?
ஆ.
உனக்கு வந்து ஒரு மாசம் டிலே ஆயிடுச்சு. ஏன் ஏன் உடம்பு சரியில்லை, எனக்கு வயித்துல கல் வந்துருச்சு.
ம்.
நீ ஒரு வருஷமா நடக்கிற, நான் குறை சொல்ல உனக்கு நேரம் கூடி வரலன்னு நினைச்சுக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ம் சரி.
ம். முடிச்சு கொடுத்துட்டு நான் சொல்றேன், ஃபாலோ பண்றேன்.
சரி சார்.
அ- அப்படி ஏதாவது தேவைன்னா நான் உனக்கு சொல்றேன், நீ எந்த என்கிட்ட கொடுக்காத, யாருக்கு சொல்றேன் அங்க கொடு, தேவைப்பட்டா. இல்லைன்னா அப்படியே நீ எதுவும் கொடுக்க தேவையில்ல.
சரி. ஆ.
ம் சரிம்மா.
சரி சார் ரொம்ப நன்றி சார்.